தமிழகத்தில் நாள்தோறும் கொலை, கொள்ளை செய்திகள் அதிகரித்து காணப்படுவதாகவும் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமடைந்து உள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் விரைவில் இதற்கான மாற்றம் வரும் என தெரிவித்தார்.
மாசம் முடிஞ்சா 5 வருஷம் ஆச்சு இல்லையா? 5 வருஷம் ஆட்சி வந்து எவ்வளவு சீரழிச்சதோ தமிழ்நாடு, அதை முழுமையாக மாற்றி ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு ஏற்றமிகு பாதை வந்து நிச்சயமா வந்து தமிழ்நாடு 2026 அமையும். தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு ரொம்ப ரொம்ப மோசம். அதாவது தினந்தோறும் பத்திரிகை திரும்பினா கொலை கொள்ளை தான். பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஒரு மல்லிப்பட்டினத்துல ஒரு ஆசிரியரை வந்து ஒரு வகுப்பறையில கொலை செய்யறாங்க. ஒரு வழக்கறிஞர் தொழில் ஈடுபட்டு இருக்க வழக்கறிஞர் வந்து ஒரு படுகொலை செய்யப்படுறாரு. எனவே ஒரு மிக மிக வந்து ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு மக்கள் நிம்மதியாக ஒரு அமைதியாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை அனைவருக்கும் இருக்கு.